திருப்புத்தூர் அருகே மாதா ஆலயத்தில் முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி மீண்டும் முதல்வராக வேண்டும் உள்ளிட்ட முப்பெரும் வேண்டுதல்களை முன்வைத்து சிறப்பு பிரார்த்தனை. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரை அடுத்த கள்ளல் அருகே செவரக்கோட்டையில் அமைந்துள்ள புனித தைனீஸ் மாதா ஆலயத்தில் அதிமுக மாவட்ட பாசறை செயலாளர் பிரபு, முன்னாள் சிங்கம்புணரி ஒன்றிய குழு தலைவர் திவ்யா பிரபு ஆகியோர் ஏற்பாட்டில் முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி மீண்டும் தமிழகத்தின் முதல்வராக வேண்டும், சிவகங்கையில் உள்ள நான்கு சட்டமன்ற தொகுதிகளிலும் அதிமுக வெல்ல வேண்டும், தமிழகத்தில் மீண்டும் அதிமுக ஆட்சி அமைத்திட வேண்டும் உள்ளிட்ட முப்பெரும் பிரார்த்தனைகளை முன்வைத்து சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்று அன்னதானம் வழங்கப்பட்டது. தொடர்ந்து ஆலய பங்கு தந்தை தலைமையில் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. பின்பு புனித தைனீஸ் மாதா ஆலயத்தில் கிடாய் வெட்டி பூஜை போட்டு மக்களுக்கு அன்னதானம் வழங்கினர். அதோடு மெழுகுவர்த்தி ஏந்தியும் பக்தர்கள் சாப்பிட்ட இலைகளையும் எடுத்தும் தங்களது நேர்த்திக் கடன்களை மனமுருக வேண்டி மாதாவிடம் முன்வைத்தனர். இச்சம்பவம் ஆலயத்திற்கு வந்த பக்தர்கள் மற்றும் அப்பகுதி பொதுமக்களிடையே மிகுந்த நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த நிகழ்ச்சியில் கள்ளல் வடக்கு ஒன்றிய செயலாளரும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்களின் கூட்டமைப்பின் தலைவருமான செந்தில்குமார், கள்ளல் மேற்கு ஒன்றிய செயலாளர் ஜெயகுணசேகரன், ஜே பேரவை ஒன்றிய செயலாளர்கள் புயல் செந்தில், சுப்பிரமணியன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
மாதாவின் தான் பணிகிறோம். வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மாண்புமிகு முன்னாள் முதல்வர், சட்டப்பேரவையுடைய எதிர்க்கட்சி தலைவர், கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் மீண்டும் முதல்வராக வேண்டும் என்ற எங்களது கோரிக்கையை வேண்டி மாதாவின் பாதம் பணிந்து கேட்டுக்கொள்கிறோம். அதை நிறைவேற்றி தருமாறு, மாதாவை நல்லருள் புரியுமாறு நாங்கள் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். பாதங்கள் அத்துணையும் பணிந்து மாதாவை நமது ஆட்சி மலர மீண்டும் மீண்டும் மாதா அருள் புரிய வேண்டும் என்று கேட்டு வேண்டி பாதம் தொட்டு வணங்கி வாங்க. சாஞ்சிருக்கும், பரவாயில்ல, வைங்க வைங்க.
இடம் இருக்கு நிறையா.
வைங்க.
போயிட்டு வாங்க.
அண்ணா, அப்படியே வச்சுட்டு பாருங்க. அப்படியே ஊத்திட்டு பாருங்க, ஊத்திட்டு பாருங்க.
வாங்கி வைங்க.
எதுவுமே இல்ல. பவரே பவரே, ஏய், இந்த இலையில மாத்தி. அண்ணா, இந்த இங்கே குழம்பு ஊத்தணும். வண்டியா குழம்பு?
வேணாம்.
வண்டி அப்ப இந்த லைன் வைங்க வச்சாங்க. சாப்பாடு.